Hello friends, welcome to Angelin blessy vlogs. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு டேஸ்டியான ரெசிபி தான் பார்க்க போகிறோம். maravallikilangu பக்குடு தான் பண்ண போகிறோம். இந்த maravallikilangu பக்குடு வந்து ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். இது இட்லி, தோசை, சப்பாத்திக்கு தொட்டு சாப்பிட்லாம். அப்படி இல்லைன்னா அது வெறுமையாக கூட நம்ம ஈவினிங் ஸ்நாக்ஸாக கூட எடுத்துக்கலாம். ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த பக்குடு வந்து மரவள்ளிக்கிழங்கை வேக வச்சு பண்ணுவாங்க. நான் இன்றைக்கி மரவள்ளிக்கிழங்கை வேக வச்சு நம்ம நார்மலாக தாளித்து பண்ணதான maravallikilangu வந்து மிச்சமாயிட்டு அதை எடுத்து தான் நம்ம பண்ண போகிறோம். இப்போ தாளித்து வச்சதான மரவள்ளிக்கிழங்கை எடுத்து வச்சாச்சு. இப்போ ஒரு கடாயில் ஆயில் சேர்த்துக்கிட்டு அது கூட கடுகு சேர்த்துக்கிட்டேன். இப்போ அது கூடவே ஒரு 5 பல் பூண்டை வந்து தட்டி சேர்த்துக்கிட்டேன். அது கூட சீரகம், அப்புறம் வரமிளகா, கருவேப்பிலை, வெங்காயம் இது எல்லாத்தையும் சேர்த்து நம்ம இப்போ இதை வதக்கி விட்டுடலாம். இப்போ வெங்காயம் நம்மளுக்கு நல்லா வதங்கி வெந்து வரணும். இப்போ பாருங்கள், இது எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டாச்சு. இப்போ நம்ம இது கூட நல்லா பழுத்த தக்காளி பழமாக நம்ம இப்போ சேர்க்கணும். நம்ம காவட்டாக இருக்கிற பழம் இருந்துச்சுன்னா நம்ம அதை மிக்சியில் அடித்து சேர்த்துக்கலாம். இப்போ எனக்கு நல்லா பழுத்த தக்காளி பழமாக இருந்ததுனால அது நல்லா பொடியாக நறுக்கி சேர்த்துக்கிட்டேன். ஒரு பெரிய சைஸ் தக்காளி பழத்தை சேர்த்தாச்சு. இப்போது உப்பு சேர்த்துக்கிட்டேன். நம்ம மரவள்ளிக்கிழங்கு வேக வச்சு எடுத்ததுக்குனால அதில் நம்ம உப்பு சேர்த்துருக்கோம். அதனால் உப்பு நம்ம இதுக்கு பார்த்து சேர்த்துக்கணும். இப்போ உப்பு சேர்த்துட்டு தக்காளி வெங்காயத்தை வந்து நல்லா நம்ம வதக்கி விட்டுடலாம். இப்போ தக்காளி ஓரளவு வெந்ததுக்கப்புறமா ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள்தூள், 1/4 டீஸ்பூன் சாம்பார் தூள் சேர்த்துக்கிறேன். மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை வதக்கி விட்டுக்கலாம். வதக்கி விட்டுட்டு நம்ம இது நிறத்துக்காகவும் இன்னும் கொஞ்சம் லைட்டாக காரத்துக்காகவும் நம்ம இது கூட காஷ்மீரி சில்லி பவுட்ரு சேர்த்துருக்கேன். நான் வந்து ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்துருக்கேன். இது நம்மளுக்கு நிறத்தையும் கொடுக்கும், அதே சமயம் காரமும் அதிகம் இருக்காது. இப்போ எல்லாம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா நான் ஒரு கிளாஸ் அளவுக்கு தண்ணீர் சேர்த்துருக்கேன். அதாவது 200 மில்லி அளவு தண்ணீர் சேர்த்துருக்கேன். நீங்கள் வேக வச்சதான மரவள்ளிக்கிழங்கு அளவுக்கு தக்கன சேர்த்துக்கணும். இப்போ தண்ணீர் கொதிச்சதுக்கப்புறமா நாம் maravallikilangu இதோடு சேர்த்துருக்கலாம். நீங்கள் இதே போல் தாளித்த கிழங்கு கூட சேர்க்கலாம். நம்ம நார்மலாக சேர்க்கக்கூடிய வேக வச்சதான கிழங்கு கூட மஞ்சத்தூள் உப்பு போட்டு வேக வச்சு கூட நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம மீந்து போனதான மரவள்ளிக்கிழங்கை நம்ம இப்போ இதோடு சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு இதை நல்லா கிளறி விட்டுடலாம். அடுப்பை வந்து நம்ம மீடியமில் வச்சுக்கலாம். லோவில் ஹையில் வைக்க வேண்டாம். மீடியமில் வச்சுக்கிட்டு இதை நம்ம நல்லா கிளறி விட்டுக்கலாம். கிளறி விட்டுட்டு இப்போ நாம் ஒரு 5 மினிட்ஸ் மூடி போட்டு வேக வச்சிடலாம். ஏன்னா மரவள்ளிக்கிழங்கு ஏற்கனவே வெந்திருக்கு, ஆனால் மசாலா வந்து நம்மளுக்கு அதோட சேரணும். இப்போ பாருங்கள், 5 மினிட்ஸ் மூடி வச்சாச்சு. இது நல்லா சேர்ந்துருச்சு. இப்போ நம்ம மசாலாவோட பச்சை வாடையும் நல்லா போயிடுச்சு. இப்போ நாம் இதை சர்வ் பண்ணிடலாம். நம்மளோட டேஸ்டியான maravallikilangu பக்குடு தயாராகிட்டு இதை கட்டாயம் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.